அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நமது தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ பத்திரிகையாம் ஒரே நாடு. ஒரே நாடு பத்திரிகை வாயிலாக மட்டுமல்லாமல் ஒவ்வொரு நாளும் வாட்ஸ்அப் வாயிலாக மாலை மின்னிதழ் என்ற பெயரில் மின்னிதழை அனுப்பி கொண்டிருக்கிறது. அந்த மின்னிதழை செய்தி வாசிப்பு போல ஒரு சிறிய முயற்சியாக இன்று எடுத்திருக்கிறோம். அந்த முதல் துவக்கமாக நமது 500 ஆண்டுகால அபிலாஷியாம், நமது கட்சியினுடைய மாபெரும் கொள்கையாம், அதை நிறைவேற்றிய தினமான அயோத்தி ராமரினுடைய பிராண பிரதிஷ்டை தினமான 22/1/2024 திங்கட்கிழமை வெளியான ஒரே நாடினுடைய மாலை மின்னிதழ் இதோ. மாலை மின்னிதழிலே முதல் பக்கமாக முதல் தலைப்பாக விண்ணை முட்டிய ஜெய் ஸ்ரீராம் கோஷம் நிறைவேறியது 500 ஆண்டுகால கனவு என்ற ஒரு தலைப்பிலே ஒரு கட்டுரை வெளியாக இருக்கிறது. அதனுடைய மற்றொரு தலைப்பாக 1000 ஆண்டுகளானாலும் மக்கள் எங்களை மறக்க மாட்டார்கள், அயோத்தியிலே பிரதமர் மோடி அவர்களினுடைய பேச்சு. இந்த கட்டுரையை முழுமையாக அந்த PDF ஃபைலில் நீங்கள் படித்துக் கொள்ளலாம். இந்த கட்டுரையினுடைய ஆசிரியர் ராம நம்பி நாராயணன் அவர்கள், உதவி ஆசிரியர் ராணா அவர்கள், செய்தியாளர் வா தங்கவேல் அவர்கள், என்னுடைய வடிவமைப்பு சி அரவிந்த், வெளியீட்டாளர் SR Sekar அவர்கள். அடுத்த பக்கத்திலே தலைப்பாக ராமர் கோவில் திறப்பு, பிரதமர் மோடிக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு வாழ்த்து. மற்றொரு செய்தியாக அயோத்தி ராமர் கோவிலில் சேது மன்னர் குடும்ப தம்பதிகளுக்கு கௌரவம். அயோத்தி ராமர் கோவிலிலே சேது மன்னர் குடும்ப தம்பதிகளுக்கு கௌரவம். மேலும் திமுகவில் இருந்து கொண்டு தரைக்குறைவு பற்றி பேச தகுதியே இல்லை, கனிமொழிக்கு தலைவர் அண்ணாமலை அவர்கள் பதிலடி. திமுகவில் இருந்து கொண்டு தரைக்குறைவு பற்றி பேச தகுதியே இல்லை, கனிமொழிக்கு தலைவர் அண்ணாமலை அவர்கள் பதிலடி. இதை பற்றிய கட்டுரையும் மிக விரிவாக இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழகத்தில் அடக்குமுறை தொடர்கிறது, மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களின் குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டினுடைய மிக விரிவான ஒரு கட்டுரையும் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் தனுஷ்கோடி அரிச்சல்முனை கடற்கரையில் பிரதமர் மோடியுடைய வழிபாடு பற்றிய மிக விரிவான ஒரு கட்டுரையும் இங்கே அடங்கியுள்ளது. அடக்குமுறையின் உணர்வை வெளிப்படுத்தும் கோதண்டராமன் கோவில் வளாகம், ஆளுநர் RN Ravi குற்றச்சாட்டு. அடக்குமுறையின் உணர்வை வெளிப்படுத்தும் கோதண்டராமன் கோவில் வளாகம், ஆளுநர் RN Ravi அவர்களுடைய குற்றச்சாட்டு பற்றிய கட்டுரையும் இங்கே இடம்பெற்றிருக்கிறது. கடைசி பக்கமாக ராமர் கோவில் விழாவை கோவில்களில் நேரலை செய்யலாம், சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. இடையிலே இந்த அரசாங்கம் போட்டிருந்த தடைகளை எல்லாம் நீக்கவல்ல ராமபிரானுடைய கட்டளை போலவே உயர்நீதிமன்றம் அதிகபட்ச இந்த கட்டளையை விதித்திருக்கிறது. அடுத்த ஒரு தலைப்பாக உயர் நீதிமன்றத்தை தாண்டி உச்ச நீதிமன்றமும் இதே கட்டளையை பிறப்பித்திருக்கிறது. இந்த இரண்டு பற்றிய விரிவான கட்டுரைகளும் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது.
எங்கும் கேட்கும் ஜெய் ஸ்ரீராம் முழக்கம், ஸ்ரீராமன் ஆலயத்தின் சிறப்பம்சங்கள் குறித்த ஒரு விரிவான கட்டுரையும் இங்கே இடம்பெற்றிருக்கிறது. அடுத்ததாக காமாட்சி அம்மன் கோவில் இருந்தபடியே ராமர் பிரதிஷ்டையை பார்த்த மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள். பிறகு திமுக இந்து மக்களுக்கு எதிராக ஆட்சி நடத்துகிறது, தலைவர் அண்ணாமலை அவர்கள் கண்டனம். இது தெரிந்த விஷயம்தான். அண்ணாமலை அவர்களுடைய மிக விரிவான அந்த கண்டன செய்தியும் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. இதை அனைவரும் படித்து பயன்பெற வேண்டும். இதன் மூலியமாக உண்மையாக நடக்கக்கூடிய அந்த விஷயங்களை மிக விரிவாக ஒரே நாடு பத்திரிகையின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த கட்டமாக உலக நாடுகளில் 250 இடங்களில் ஜெய் ஸ்ரீராம் முழக்கம். மிக முக்கியமான செய்தி, உலக நாடுகளில் 250 இடங்களில் ஜெய் ஸ்ரீராம் முழக்கம். இது போன்ற தலைப்புகள் தினமும் நமது கைபேசிக்கு வந்து சேர்கிறது. ஏதேதோ நமது பத்திரிகைகளை நாம் கிராப் செய்கிறோம், அதை வந்து சோசியல் மீடியாவில் பகிர்கிறோம். இது நமது கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ பத்திரிகை. இதை படிப்போம், இதை பகிர்வோம். ஒரே நாடிற்கு இன்றைய வாசகர்களாக மாறுங்கள். ஒரே நாடு, ஒரே நாடு, ஒரே நாடு. ஜெய் ஸ்ரீராம்.